வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். முதல் முறையாக நான் ஒரு வீடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு, அந்த காணொலி தான் போட போகிறேன். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், யாழ்ப்பாணத்துலேருந்து இருநூறு மீட்டர் தூரத்தில் வந்து சீனிவாசம் வீதியில் இருக்கிற ஒரு வீடு ஒன்று, மிக பிரம்மாண்டமான ஒரு மாளிகை என்று சொல்லலாம். கேட்டை பார்த்தாலும் மிக பிரம்மாண்டமாக இருக்குது. நீங்கள் எவ்வளோ பெரிய வாகனங்களையும் உள்ளுக்கே கொண்டு போய் விடலாம். அப்படியான வீடு ஒன்று வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த வீடை நீங்கள் வாங்கணும்னு சொன்னால் எப்படி இருக்குது வீடு, அதோட வந்து யாரோட தொடர்பான இந்த வீடுகளை பெற்றுக்கொள்ளலாம்ன்ற முழுமையான காணொலி வந்து நான் தரேன். இதை பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் பெற்றுக்கொள்ளலாம். புரோக்கர் மூலம் வரலாம், இல்லை நேரடியாக வந்தாலும் கூட ரெண்டு விதமாக பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் நேரடியாக வந்தால் நேரடியாக கழிச்சு பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் வந்து கேட்டு கேட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பிரம்மாண்டமான பெரிய கேட் போட்டுருக்குறாங்க. இங்கே பிரம்மாண்டமான பெரிய கேட் இருக்குது, சின்ன கேட்டு இருக்குன்னு. சரி, நீங்கள் மட்டும் பாருன்னு சொன்னால் சின்ன கேட்டை திறந்து வரலாம். இதில் தெரிகிறதா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மாளிகை, இந்த மாளிகை தான் விற்பனைக்கு இருக்குது. வாங்க, அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒரு ஹராஜ் மாதிரி ஒரு அமௌண்ட் கட்டியிருக்கிறாங்க பாருங்க. இதில் வந்து டாய்லெட்டும் கட்டியிருக்கிறாங்க, அது மாதிரி ஹராஜ் வசதியும் இருக்குது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, பூக்கண்டுகள் வைக்கிறதுக்கான செட்டப்புகள் இருக்குது. அதோட வந்து மேலுக்கு நான் சொல்லணும், நல்ல இரண்டு கருத்த குழம்பு மாம்பழம் இருக்குது பாருங்க. இப்போ வந்து காய்ச்சி காய்ச்சி கொட்டி கொண்டு இருக்கு. நிறைய கலத்த கருத்த குழம்பு மாம்பழம் பழுக்கிற கருத்த குழம்பு மாமரம் வந்து இரண்டு இருக்குது. அதோட வந்து வாங்க அப்படியே உள்ளே போய் பார்ப்போம், வீடு எப்படி இருக்குன்றதால பார்ப்போம் வாங்க. ஐயா வணக்கம். அதே சொன்னா இந்த சைக்கிள் விற்பனைக்கு இல்லை, இந்த சைக்கிள் விற்பனைக்கு இல்லை. இங்க பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப இதுதான் வந்து வீடு பாருங்க. நல்ல பிரம்மாண்டமான பெரிய வீடு தான். இந்த வீடு வந்து இப்ப விற்பனைக்கு இருக்கு. யாழ் நகரத்துலேருந்து இருநூறு மீட்டர் தூரத்தில் இருக்கிற படியால வந்து இதை வந்து நீங்க பெற்றுக்கொள்றதுக்கு நிறைய பேர் ஆசைப்படுவீங்க. யாழ் நகரத்துல இருக்கிறபடியா வாங்க வீட்டை போய் பார்ப்போம். பாருங்க, இந்த கதவுகள் எல்லாம் வந்து அந்த காலத்திலேயே செய்யப்பட்ட நல்ல டிசைன் கதவுகள், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போ நாங்கள் வீட்டை போய் உள்ளுக்கு எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கதவை திறந்து உள்ளுக்கு வந்துட்டோம். வீடை வந்து பாருங்க, எவ்வளோ பெரிய வீடுன்னு. முக்கியமாக வந்து இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கிறது இரண்டு பிறப்பு காணியில வந்து அமைஞ்சிருக்குது. முன்னுக்கு பார்த்துருப்பீங்க, முன்னுக்கு அவ்வளோ துண்டு இருக்கு, பின்னுக்கு வந்து ஒரு சிறிய துண்டா இருக்கு. இது எவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான ஹோல் பாருங்க, இங்க பாருங்க. இது மிக பிரம்மாண்டமான ஹோல் இருக்கு. இதுலேயே ஒரு ரூம் இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, இதுலேயே ஒரு ரூம் இருக்கு. ஓகே தானே? இதுலேயே ஒரு ரூம் இருக்கு. அப்படியே வந்தீங்கன்னு சொன்னா இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த கதவுகளை எல்லாம் நீங்க பாருங்க, எவ்வளவு ஒரு கலைநயத்தோட செஞ்சிருக்கிறாங்க. இந்த கதவெல்லாம் செய்யறதுக்கு இப்போ பல ஆயிரம் ரூபாய்கள் வேணும். இது வந்து சாமியறை. இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னா இதுல ரெண்டு ஜன்னல் போட்டிருக்கு. இதுல வந்து நீங்க நல்லா காத்தோட்டமா வந்து இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்படியே இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னா இது வந்து ஹோல், உங்களுக்கு தெரியும் தானே எவ்வளவு பெரிய ஹோல்னு பாருங்க. இந்தியாவில் பாருங்க, இதுல வந்து என்ன ஒரு ரூம் வந்து இதுல இருக்கு. இது வந்து உங்களுடைய பெட்ரூமா யூஸ் பண்ணலாம். பார்த்தீங்கன்னு சொன்னா இங்க இதுல வந்து ஒரு அல்மாரி வந்து சிவரோடய அடிச்சிருக்காங்க பாருங்க.
சிவருடைய மூன்று அல்மாரி அடிக்கப்பட்டிருக்கு. அதோட பார்த்தீங்கன்னா மூன்று ஜன்னல், ஒரு ரூமுக்கு மூன்று ஜன்னல் இருக்குன்னா இவ்வளோ பிரமாண்டமாக இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். பாருங்க, இது வந்து பாருங்க. அடுத்தது பாருங்க, இந்தியாவில் என்ன ஒரு ரூம், இந்தியாவில் என்ன ஒரு ரூம் இருக்கு பாத்தீங்களா? சரி, பார்த்தீங்கன்னு சொன்னா அப்படி எங்கே பின்னுக்கு திரும்பி பார்த்தீங்கன்னு சொன்னா கிச்சன் இருக்கு. இதான் வந்து சமையல் அறை. எவ்வளவு ஒரு பிரமாண்டமான சமையல் அறை. இதுல வந்து நீங்க அடுப்புல யூஸ் பண்ணலாம் யூஸ் பண்ணலாம். இதுல வந்து சிங்க் இருக்கு. இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னா கேஸ் குக்கர் வச்சு நீங்க சமைக்கிறதுனால இதில் சமைச்சுக்கலாம். இதுலேயும் ரெண்டு ஜன்னல் போட்டிருக்கிறாங்க. அப்போ நீங்க இந்த வீடை வந்து பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னா நான் இதில் டிஸ்பிளேல போடுற நம்பருக்கு அடித்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் புரோக்கர் மூலம் வேணுமென்னாலும் வரலாம், நேரடியாக வந்தாலும் இதை கதைச்சு பெற்றுக்கொள்ளலாம். இது யாழ்ப்பாண நகரிலேருந்து இருநூறு மீட்டர் தூரத்தில் இருக்குது. உடனடியாக இந்த வீட்டை பெற்றுக்கொள்ளுங்க. என்னென்னு சொன்னால் இந்த இப்படியான வீடுகளை பெற்றுக்கொள்றதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டோடையே அமைந்த இரண்டு ஒன்று குளியலறையும் ஒரு பாத்ரூமும் இருக்குது. இதால இதில் வந்து ஒரு குளியலறை இருக்குது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பாத்ரூம் இருக்குது, இரண்டு இருக்குது. உள்ளுக்கு காட்ட வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சமையல் அறையுடைய பக்கத்துலேயே ஒரு கதவு இருக்குது. இந்த கதவை திறந்தீங்கன்னா அப்படி வெளியால் போகலாம். இப்போ இந்த கதவுல திறப்பு இல்லாத காரணத்தால் நான் வெளியால் கொண்டே உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளோ பெரிய ஒரு ஹோல் உண்டு. இது இப்போ வீட்டு கட்டுற வீடுகளில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஹோல்கள்லாம் இருக்கும். மிக பிரமாண்டமான ஹோல் இருக்கும். இந்த ஹோலில் வந்து நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனே நடத்தக்கூடிய மாதிரி இருக்கும். பர்த்டே பார்ட்டிகள் இதெல்லாம் இதுலேயே நடத்தக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியே இல்லை பாருங்க, சரி போடுவோம். ம் பாருங்க என்ன மாதிரி ஒரு நல்ல ஒரு ஒன்று முக்கியமாக வந்து சொல்லணும். இந்த இடத்துல வந்து ஒரு அமைதியான ஒரு சூழல். இது வந்து எதுவுமே யாருமே எந்த வித சத்தமும் போட மாட்டாங்க, எதுவுமே இல்லை. ஒரு அமைதியான சூழல்ல நீங்கள் வந்து வாழலாம். இந்தியாவில் ஒரு வீடு இருக்குது, இந்தியாவில் ஒரு வீடு இருக்குது, முன்னுக்கு ஒரு வீடு இருக்குது. இப்போ நான் இதால உங்களுக்கு பின்பக்கம் காட்டுறேன் பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் லைன் தண்ணி இருக்குது. லைன் தண்ணி வேணுமெண்டா இதில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். அந்த லைன் தண்ணி தான் இதில் இருக்குது. இந்தியாவில் பாருங்க மிக பிரமாண கிணறும் கிணறும் இருக்குது. கிணறு கூட இதில் இருக்கு பாருங்க. கொஞ்சம் எல்லாம் நல்லா போட்டெல்லாம் பாதுகாப்பாக தான் வச்சிருக்கிறாங்க. இதில் கிணறு இருக்குது. நான் சொன்ன மாதிரி இதில் ரெண்டு இது பாருங்க, கருத்த குழம்பு மாம்பழத்தை பாருங்க. அதுக்குள்ளே நான் பிடிங்கிட்டு போகிறதுக்குள்ளே நீங்கள் வந்து இந்த வீட்டை வந்து பேசி வேண்டிட்டீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம். அதோட ரெண்டு மாமரம் இருக்குது. நல்ல டேஸ்ட் இந்த கருத்த குழம்பு மாம்பழம். எங்களுடைய யாழ்ப்பாணம் கருத்த குழம்பு பார்த்தீங்கன்னா இப்படியே வாங்க, பின்ன பின்ன காட்டுறோம். இந்த ஏரியா மண்ணில் வந்து நீங்கள் என்ன வச்சாலுமே வந்து அப்படி விளையும் பாருங்க. இங்கே கத்தாழையெல்லாம் எப்படி விளைஞ்சிருக்கு பாருங்க. அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பூக்கண்டுகள், இங்கே கரும்புகள். அப்படியே வாங்க, நான் பின்னே காட்டுறேன். இதை பாருங்க, இதுதான் அந்த வந்து பின் பகுதி. இந்த கதவு நான் சொல்லியிருப்பேன். அந்த கதவு பின்பகுதியாக வந்தீங்கன்னா இதுல இங்கே சிங்குகள் இருக்கு. இப்படியே வந்து இங்கே வெளியில வந்தீங்கன்னு சொன்னா இதுலேயும் ஒரு ரூம் ஒன்று அடிச்சிருக்கிறாங்க. இதுகளை உங்களுக்கு வேணுமெண்டா யூஸ் பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு நார்மலாக காட்டுறேன். பட் இதில் பார்த்தீங்கன்னா இதுலேயும் ஒரு பாத்ரூம் இருக்குது. உள்ளுக்கு ரெண்டு இருக்குது, வெளியில ஒரு பாத்ரூம் இருக்குது. அதோட அப்படியே பின்னுக்கு பாருங்க, பின்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் வந்து பின்பகுதி, பின்னிடம் வந்து இப்படி தான் இருக்கும். இப்படியே போய் காட்டும் பாருங்க, இப்படியே வாங்க. நான் அந்த அதில் ரூம் ஒன்று காட்டியிருப்பேன். அந்த மூணு இதான் ரூம் பாருங்க. இங்கே இவ்வளோ பெரிய நல்லா இருக்கு பாருங்க. இதே ஒரு தனி ரூம் ஒன்று தான். சரி, இப்படியே வாங்க, பின்னுக்கு போய் பாருங்க. பாருங்க, நல்ல கொய்யா மரம் ஒன்று நிற்குது. இந்த வீட்டுண்ட பின்பகுதி இந்த அளவு வந்து இந்த ஒரு துண்டெல்லாம் இருக்கும் பாருங்க. உண்மையில நல்ல அமைதியான ஒரு சூழல் தான் சொல்லுவாங்க. இப்படியே முன்னுக்கு வாங்க. இதை பாருங்க, இங்க இந்த வீட்டுல வந்து எவ்வளவு பெரிய ஒரு முள்முருகா வளர்ந்துருக்கு பாருங்க. பாத்தீங்களா, இந்த முள்முருகையெல்லாம் இப்ப பட்டு கொண்டு வருது. ஆனா இந்த இப்பயும் இந்த வீட்டுல இந்த முள்முருகை இருக்கு. நான் சொன்ன மாதிரி இந்த வளவுல நீங்க என்ன வச்சாலுமே வந்து சட சடண்டு வேற. இங்க பாருங்க, கப்பல் குளவோட இதுல போட்டிருக்குது. பாத்தீங்கன்னாலே தெரியும் பாருங்க. இவ்வளவு பெரிய ஒரு கருத்த குழம்பு மாமரம் இதுல ஒன்று நிக்குது, அங்கால ஒன்று நிக்குது. இந்த வீடு வந்து உங்களுக்கு வேண்டணுமென்று உங்களுக்கு விருப்பம் ஏதாச்சும் இருக்குமா இருந்தால் JAFFNA RAJITH யூடியூப் தளத்தில் போட்டிருக்கிறேன். அதோட வந்து ஃபேஸ்புக்லேயும் நீங்கள் பார்க்கலாம், JAFFNA RAJITH ஃபேஸ்புக்லேயும் பார்க்கலாம். கண்டாக்ட் நம்பர் வந்து நான் டிஸ்பிளேல தரேன். உடனடியாக வந்து இந்த வீட்டுக்கு பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு, அது ஒரு அரிய சந்தர்ப்பம்னு நான் சொல்லுவேன். ஏன்னு சொன்னால் யாழ் நகரத்தில் இருநூறு மீட்டர் தூரத்தில் வந்து இப்படி ஒரு வீடு எடுக்கிறதுக்கு ரொம்ப அரிதாக இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள், எவ்வளோ பெரிய வாகனத்தையும் வந்து வீட்டுக்குள்ளேயே கொண்டு வரக்கூடிய மாதிரி தான் இருக்கும். இதுக்கு வந்து தனி ரோட்டு இருக்குது. இந்த வீட்டுக்கு வந்து தனி ரோட்டு, காப்பெட் போட்ட ரோட்டு தான் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருக்குமா இருந்தால் இதை நீங்கள் வேண்ட விருப்பம் இல்லாட்டி உங்களுடைய நண்பர்களுக்கு பகிருங்க. நண்பர்களுக்கு பகிர்ந்து அவர்களாச்சு இதை வேண்டுறதுக்கு ஒரு ஆசைப்படுவாங்க. பாருங்க, இது வந்து தனியார் வீதி தான் பாருங்க. இதோட அந்த அந்த சிவப்பு கேட்டோட போய் முடியுது. இது தனி வீதி இருக்குது பாருங்க. இந்த வீதியில இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீ வீட்டை நீங்கள் பெற்றுக்கொள்ளணும்னா உடனடியாக வந்து பெற்றுக்கொள்ளுங்க. கொஞ்சம் பாருங்க, இவ்வளோ பெரிய இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீட்டுக்குள்ளே மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய மிகப்பெரிய வாகனங்கள் எல்லாமே இது என்ன லொரி எல்லாமே வரும். என்னென்னு சொன்னால் இதில் பாருங்க, இந்த விட்டு கட்டி இருக்காங்க, உள்ளுக்கு விட்டு கட்டி இருக்கிறபடியாக உள்ளுக்கு வரும். பிரம்மாண்டமான கேட் போட்டுருக்குறாங்க. இந்த ஹராஜை வந்து நீங்கள் உடைச்சி விட்டீங்கன்னு சொன்னால் இதில் வந்து பெரிய காணி துண்டை வந்து மிஞ்சும். ஏன்னு சொன்னால் இந்த ஹராஜ் வந்து இருக்கிறதால தான் உங்களுக்கு வந்து இடம் வந்து அப்படி இருக்கு. உங்களுக்கு இந்த ஹராஜ் வேணுமெண்டா பாய்க்கலாம், இல்லையான்னு சொன்னால் இதை உடைச்சி விட்டீங்கன்னு சொன்னால் ஒரு காணி துண்டை மிஞ்சும். பாருங்கள், இதில் இந்த இந்த இதை தான் பாருங்கள். இந்த வீடு வந்து விற்பனைக்கு இருக்குது. உடனடியாக வந்து பெற்றுக்கொள்ளுங்க. கத்த குழம்பு மாம்பழத்தை பார்க்க ஆசையாக இருக்கு எனக்கு. பார்த்தீங்களா, இவ்வளோ பெரிய துண்டு இருக்குது. அதோட வந்து இங்கே வந்து நல்ல தண்ணி வந்து நல்ல கணத்து தண்ணி இருக்குது. அதோட நல்ல கணத்து தண்ணி இருக்குது. அதோட வந்து லைன் தண்ணியும் வந்து வேணும்னா பெற்றுக்கொள்ளலாம். உங்களை நான் ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன். உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் இந்த இதை பெற்றுக்கொள்ளுங்க. பெற்றுக்கொள்கிறதுக்கு உங்கள் என்னுடைய இந்த பெற்றுக்கொள்ள வேண்டிய தொலைபேசி நம்பர் வந்து நான் இந்த டிஸ்பிளேல தாரேன். அந்த டிஸ்பிளேலேருந்து பெற்றுக்கொள்ள பின்னுக்கு பார்த்தாலே தெரியும் பாருங்க எவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக இருக்குன்னு. இது வந்து யாழ்ப்பாணத்துலேருந்து இருநூறு மீட்டர் தூரத்தில் இருக்கிற ஒரு வீடு. உடனடியாக பெற்றுக்கொள்ளுங்க. புரோக்கர் மூலம் பெறணுன்ற அவசியம் இல்லை. எல்லா டாக்குமெண்ட்டுமே வந்து கிளியராக தான் இருக்குது. எங்கள்கிட்ட ஓனர் வந்து கிளம்புல இருக்கிறார். அவர் நீங்கள் பார்க்க போகிறீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு வீடு காட்டுறேன், பாருங்கள். பார்த்து உடனடியாக பெற்றுக்கொள்கிற வசதி பாருங்கள். இங்கே வாங்க, இங்கே பெரிய கிணறு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவன் கிணறு, மாமரம் எல்லாமே வந்து எல்லா வசதியோடையும் இதில் இருக்கிறதால உங்களுக்கு வந்து இந்த வீடு வந்து ஒரு யாழ் நகரத்துக்குள்ளே அமைஞ்சிருக்கிறதால ரொம்ப ஒரு பிரியோசனமாக இருக்குன்றது என்னுடைய கணிப்பு. தேவையான நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க. பாருங்கள், இதுதான் அந்த வீட்டு நான் முன் முகப்பு. நான் முதல் காட்டியிருப்பேன், இப்போ வந்து திரும்பவும் நான் ஒரு கா காட்டுறேன் உங்களுக்கு. சரிதானே? இங்கே பாருங்க, இதில் ஒரு ரூம் இருக்குது, சாமியறை இருக்குது, அதோட வந்து பெட்ரூம் இருக்குது, அங்காலேயும் ஒரு ரூம் இருக்குது, அதோட வந்து இரண்டு பாத்ரூம் வழியில் உள்ளுக்கே இருக்குது. இதில் வந்து சமையலறையும் இருக்குது, மிக பிரம்மாண்டமான ஹோலும் இருக்குது பாருங்கள். இதில் உங்களுக்கு இந்த வீடு வேணாம்னு சொன்னால் காணி துண்டு தான் வேணுமென்றாலும் நீங்கள் வீட்டை உடைச்சி போட்டு உங்களுக்கு ஏற்ற மாதிரியும் வீடுகள் கட்டக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ இது வந்து அதெல்லாம் உங்கள்கிட்ட விருப்பம். இதில் பாருங்கள், கிச்சனே பாருங்கள், எவ்வளோ பெரிய கிச்சனாக இருக்குது. எனக்கே பார்க்க ஆசையாக இருக்குது. கொண்டு என்னட்ட இருக்குமான்றது தான் வந்து சந்தேகம். அப்போ இந்த வீட்டை வந்து உடனடியாக வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். பெற்றுக்கொள்றதுக்கான தொலைபேசி இலக்கம் வந்து நான் இந்த டிஸ்பிளேயில் தரேன். வாட்ஸ்அப்பில் கண்டெக்ட் பண்ணுங்கள். போட்டுட்டு ஹாய்ன்ற ஒரு மெசேஜ் போட்டிங்கன்னு சொன்னால் நான் வந்து நீங்கள் வீட்டுக்கு தான் கதைக்கிறீங்கன்னு சொல்லி நான் அதை எடுத்து தருவேன். உடனடியாக இந்த வீடு சம்மந்தமாக கதைக்கிறேன்டா ஃபோன் பண்ணுங்கள். என்ன ஒரு காலையில் உங்களை சந்திக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கா இந்த வீடியோ வந்து நண்பரோட பகிர்ந்து விடுங்க. பகிர்ந்து விட்டால் தான் வந்து நண்பர்களும் வந்து இந்த வீடியோ வந்து என்ன ஒரு ஆளுக்கு ஷேர் ஆகிக்க அவைகள் வந்து இந்த வீட்டை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே ரோலே, இன்னொரு காலையில் நான் உங்களை சந்திக்கிறேன்.